எல்லாரும் நாவல் மரத்தினுடைய சிறப்பை பத்தி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்ததா பழனி முருகனை போற்றி வணங்கும் விதமாக மங்கை வள்ளி கும்மி குழுவினர் எல்லாரும் சேர்ந்து பாடி ஆடிய ஒரு கும்மி நடனத்தை இப்போ பார்க்கலாம்.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரி மலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி அறுவடை வீடு கொண்டவனாம் பழனி மலையிலே, சாமி பழனி மலையிலே அங்கே லைந்து மலைக்கு அதிபதியாம் சபரி மலையிலே.
சாமி பால் மணக்குது வள மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டோனை மணக்குது சபரிமலையிலே.
சாமி அறுவடை வீடு கொண்டவனாம் பழனி மலையிலே, சாமி பழனி மலையிலே அங்கே லைந்து மலைக்கு அதிபதியாம் சபரி மலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டோனை மணக்குது சபரிமலையிலே.
சாமி மயில் வாகனம் கொண்டவனாம் பழனி மலையிலே, சாமி பழனி மலையிலே அந்த புலி வாகனம் கொண்டவனாம் சபரி மலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டோனை மணக்குது சபரிமலையிலே.
சாமி மயில் வாகனம் கொண்டவனாம் பழனி மலையிலே, சாமி பழனி மலையிலே அந்த புலி வாகனம் கொண்டவனாம் சபரி மலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி இருதாரம் கொண்டவனாம் பழனி மலையிலே, சாமி பழனி மலையிலே அந்த துறவரம் பூண்டவனாம் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
சாமி இருதாரம் கொண்டவனாம் பழனி மலையிலே சாமி பழனி மலையிலே அந்த துறவரம் பூண்டவனாம் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டுனை மணக்குது சபரிமலையிலே.
சாமி சூரனை வென்றவனாம் பழனி மலையிலே சாமி பழனி மலையிலே அந்த மகிஷியை கொன்றவனாம் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டுனை மணக்குது சபரிமலையிலே.
சாமி பஞ்சாமிர்த பிரியனவன் பழனி மலையிலே சாமி பழனி மலையிலே அந்த நெய்ய விசேக பிரியனவன் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டுனை மணக்குது சபரிமலையிலே.
சாமி மலையா மலையா லகாம் பழனி மலையிலே சாமி பழனி மலையிலே அந்த மலையை சுத்தி இந்த பலகாம் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டுனை மணக்குது சபரிமலையிலே.
சாமி மலையா மலையா லகாம் பழனி மலையிலே சாமி பழனி மலையிலே அந்த மலையை சுத்தி இந்த பலகாம் சபரிமலையிலே.
சாமி பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டுனை மணக்குது சபரிமலையிலே. தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தையம் தையத்தோம் கை.